பாடியதை விட பாரதிதாசன் ஒருபடி மேலே போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஹிட்லர் படையெடுத்தான். தமிழகத்தில் சோவியத் நண்பர் கழகத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. மேற்கு வங்காளத்தில் பூபேந்திரநாத் தத்தா சுவாமி விவேகானந்தருடைய தம்பி தலைமையில் அப்பவே போராடு போர் தொடுத்த அடுத்த நாளே இந்த சங்கம் உருவானது, சோவியத் நண்பர்கள் கழகம். தமிழகத்தில் திருவிக தலைவர் மாபெரும் புரட்சி வீரன் பாலதண்டாயுதம் அதனுடைய செயலாளர். இந்த மன்றம் தொடங்கப்பட்டதை வாழ்த்தி பாரதிதாசன் எழுதிய கவிதை நம்முடைய பல பேருடைய கண்ணுக்கு இன்னும் படல. ஹிட்லர் என்ற சர்வாதிகாரி வீழ்வான் என்று அவன் வீழ்வதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பாரதிதாசன் அதை சரியாக தீர்க்க தரிசனத்தோடு பாடியிருக்கிறான். அனைத்து நாடுகளின் காலாட்படையை சேர்த்து இணைத்து அலையலையாக ருஷ்ய நாட்டை அழிப்பதற்கு செலுத்தினான். எல்லா நாடும், ஏன்னா அவங்க கையில் இருந்த பதிமூணு நாடுகளுடைய படை உலகின் உயிரை அழிக்க செலுத்தினான். சோவியத் யூனியன் பாரதிதாசன் பார்த்த பார்வை உலகின் உயிர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல பாடுறாரு. அப்ப உலகின் உயிரை அழிக்க செலுத்தினான். அதை சொல்லிட்டு அடுத்த அடுத்த வரியை சொன்ன, பெரிதினும் மிக பெரும் பெருநிலை கண்ட நாட்டை அழிக்க செலுத்தினான் படைகள். பெரும் நிலை அடைந்த ஒரு சமூகம் சோவியத் ரஷ்யா, அதை பத்தி சொல்லியிருக்காரு. அடுத்த வரியிலேயே சொல்றாரு, மிக பெரும் அந்த அந்த ரஷ்ய நாட்டை பற்றி சொல்ற, முதுபெரும் முழு நில பரப்பில், இந்த உலகம் முழுவதும் முழு பரப்பில் மக்களின் வாழ்க்கையின் மதிப்பையும் ஒக்க வாழும் உறவின் உறுதியையும் உலகுக்கு காட்டிய அந்த ரஷ்ய நாட்டின் கண் படையை செலுத்தினான். ஒரு அற்புதமான சொல் பாரதி கேட்கிறானே, மந்திர சொல் வேணும்னு கேட்கிறானே பாரதி, அந்த சொல்லுக்கு ஒரு மந்திரம் வேணும்னு சொல்லி அது பாரதிதாசன் வாழ்க்கையில் அவருக்கு பளித்திருக்கிறது. ரஷ்ய நாட்டின் கண் படையை செலுத்திய பொழுது தீர்க்கதரிசனம் சொல்லுகிற படையை செலுத்தினான், தீர்ந்தான், முற்றிட்டுங்கிறார். அந்த பாடல் எப்படி முடியுது? இதை அழிக்கிறதுக்கு செலுத்தின அந்த படையை செலு இது நாற்பத்தி மூணு ஜூன் மாசத்தில் நடந்த பாடுறது. அவன் இறந்தது, தற்கொலை செய்து கொண்டது ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மே மாதம் ஒன்னாம் தேதி இரவு. ஆனால் நாற்பத்தி மூணு ஜூன் மாதத்தில் ஹிட்லர் அந்த படை படையை செலுத்தினான், ஹிட்லர் தீர்ந்தான், முற்றிட்டுன்னு பாடு. அப்படி அந்த அளவுக்கு ஒரு தீர்க்கதரிசனத்தோடு நடைபெற்ற அந்த பாடல். இது பொது உடைமை பற்றி ஏராளமான பாடல்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க ஏற்கனவே தமிழை பற்றி பாரதியே முப்பத்தி ஏழில் உயிரோடு இருந்திருந்தால் ராஜாஜி அமைச்சரவை கொண்டு வந்த இந்திய தாக்குதலை நிச்சயமாக பாரதிதாசன் அளவுக்கு தான் அவரும் பாடியிருக்க முடியும் அந்த காலத்தில்.
பாரதிதா பாரதியாவது புதிய ஆத்திச்சூடியில் அச்சம் தவிர் என்ற வார்த்தையோடு நிறுத்தி கொண்டோம். அச்சம் தவிர் அப்படின்னு மட்டும் தான் சொன்னோம், குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி. பாரதிதாசன் அதற்கும் ஒருபடி மேலே போய் ஒரு மொழியின் மீது இந்தி செலுத்துகிற அந்த ஆதிக்கம், அதை கண்டிக்கிற பொழுது குகைவால் ஒரு புலியின் குணம் மேவிய தமிழாங்க கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே என்று சொல்கிற பொழுது பூட்டிய இரும்பு கூட்டின் கதவை திறந்து புலியே வெளியே வா. அப்படியே சூடேற்றின பாடல் இது அந்த முப்பத்தி ஏழாம் வருஷம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். இதே பாடல்கள் தான் மீண்டும் அறுபத்தைந்தில் இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலும் எதிரொலித்தன. அந்த மாணவர்களுக்கு உத்வேகம் ஊட்டின. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவை திறந்து சிறுத்தையே வெளியே வா. அப்ப அது அந்த மொழிப்போர், மூன்றாவது மொழிப்போரை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம் தமிழகம். இப்பொழுது இந்தியோடு வடமொழியும் சேர்ந்து கொண்டது. இரட்டை தாக்குதல். இது பண்பாட்டின் மீது நடக்கிற, தமிழ் இனத்தின் மீது நடைபெறுகிற தாக்குதல் அல்லவா இது? பாரதிதாசன் இன்றும் இந்த சூழ்நிலையில் தேவைப்படுகிறார் நமக்கு. அந்த இணையும் புள்ளிகளை நாம் கண்டு அவரை இனங்கண்டு போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும். இந்த மேடையிலிருந்து அடையாள அரசியல் சொல்லக்கூடியவர்கள் அடையாளம் தெரியாமல் போவார்கள். ஆனால் நடைமுறை அரசியல் நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பது இணையும் புள்ளிகள். சொக்கலிங்கம் அண்ணாச்சி சொல்வது அதுதான், மார்க்சியம் தேங்கிய குட்டை அல்ல. ஒரு நகைச்சுவை உணர்வு அதிகம் அவருக்கு. பாரதிதாசன் இவ்வளவு இத்தனை வேகமாக பாடக்கூடிய ஒரு நகைச்சுவை உணர்வு, அதிலும் பொது உடைமை சோசலிசத்தை பற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மதி வந்து விட்டதன்னே சர்க்காருக்கு அப்படின்னு தலைப்பு அந்த பாடல். சர்க்காருக்கு மதி வந்து விட்டதுன்னு ஒரு பாடல் தலைப்பு. அதுல ஒரு நடுத்தர வயது, உடல்நலம் இல்லை, படுத்த படுக்கையாக இருக்கிறான். பதினாறு வயது மகள் ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறாள். ஒரு சின்ன கை குழந்தை, மனைவி கொஞ்சி கொண்டிருக்கிறான் அந்த குழந்தைய. நாம் இனி மீண்டும் உயிர் பிழைப்போமா இல்லையா என்று அந்த கவலை அந்த படுத்த படுக்கையில் இருந்தவனுக்கு. அப்ப அவர் சொல்லி மூச்சு போகுது வருது வந்துட்டு இருக்கு. மனைவி அப்படியே அவ அழுது துடிக்கிறார். மனைவியும் குழந்தையும் மகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே அந்த உயிர் போகவே மாட்டேங்குது. பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் போகிற உயிர் திருப்தியோடு போகட்டுன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்றாங்க. எதையாவது சொல்லி தேற்றணும் போகிற உயிரை. நாளது வரை நீ பட்ட கடனை நாங்கள் தீர்க்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஒருவேளை அதை தான் நினைச்சு வருத்தப்படுறாருன்ட்டு நாளது வரை நீ பட்ட கடனை தீர்க்கிறோம் என்று சொன்னார்கள். மூச்சு திரும்பல. இன்னொருத்தன் பார்க்கிறான் பக்கத்துல இருந்து இன்னொரு நண்பன், அவனுக்கு காது கேட்கிற மாதிரி அது வரைக்கும் படுத்த படுக்க மயக்க நிலையில் இருக்க உயிர் போயிட்டு இருக்க நிலைமையில் இருக்கிற பார்த்து சொல்றான், மதி வந்து விட்டது என்ன சர்க்கார்.
புவி பொருள் அனைத்தையும் மக்களுக்கு பொது என்று சர்க்கார் பதிந்து விட்டார். இனி பெண்டு பிள்ளை பயமில்லை, அஞ்சுதல் இல்லை என்று சொன்னது டாக்டருக்கு என்ன ஆச்சுன்னா, திடீர்னு படுக்கையில் எழுந்திரிச்சு உட்காரலாம் அவன். சோசலிசம் பொது உடைமை என்ற வார்த்தையை கேட்டு அப்ப அடுத்து சொல்றாரு, இன்று நான் சாவதற்கு அஞ்சவில்லை, இனி சாவதும் எனக்கு கற்கண்டேங்க. என்னுடைய மகளுக்கோ குழந்தைக்கோ வாழ்க்கை பாதுகாப்புக்கோ சர்க்கார் இருக்கிறாங்க, பொது உடைமை வந்து விட்டது என்றால் எனக்கு அது ஒன்றும் ஆபத்தானது இல்லை என்று சொல்றார். இந்த அளவுக்கு கவிதையில் பொது உடைமையை வரவேற்ற ஒரு அற்புதமான கவிஞனை நாம் மீண்டும் நம்முடைய மேடைக்கு கொண்டு வர வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும். அதை போலவே கவிஞர் தமிழொலி, தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே பிறந்த ஒரு அற்புதமான மரபு கவிஞர். புதுச்சேரியிலே தோன்றிய அந்த கவிஞன் படைத்தது சாதாரண நாற்பதே ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்ந்தவர். பாரதியை போல் அற்ப ஆயுள். கவிஞர் தமிழொலி எழுதிய மேதின வாழ்த்து என்பது மேதினத்தை வரவேற்று எழுதிய பாடல்கள் இதுவரை தமிழில் வந்தது. அற்புதமான, நான் நேரங்களில் அது படிக்கிறேன். தமிழில் மேதின வாழ்த்து அற்புதமான ஒரு பாடல். அதே மாதிரி நாலு குறுங்காவியங்கள், நாலு அந்த நாலு இதில் வந்து நீங்கள் அதை படித்து பார்த்தோன்னா, நிலை பெற்ற சிலை அது ஒரு குறுங்காவியம், வீராயி என்ற ஒரு காவியம், மேதின ரோஜா என்று இன்னும் மூன்றாவது காவியம், கவிஞனின் காதல் என்று ஒரு நாலாவது காவியம். இதுவரை நாம் அது தொகுப்பு வந்துடுச்சு. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அதை படிக்க வேண்டும். முதன் முதலாக தமிழ் இலக்கியத்தில்